திருப்பதி மலை ஏறும்போது நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். திருப்பதி ஏழுமலையானை நெருங்க நெருங்க நம் மனதிற்குள் ஆழ்ந்த இன்பம் பெருகுவதும், மனமானது வேண்டுதலை மறந்து இறைவனின் நாமத்தை மட்டுமே ஜெபிப்பதையும் நாம் அவ்வப்போது உணர்வதுண்டு. அதையும் தாண்டி ஏழுமலையானின் முழு அருளையும் பெற ஒரு மந்திரம் உள்ளது. அதை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்வர்ணாச்சல மகாபுண்ணிய சர்வதேவ நிஷேவித பிரம்மாதயோபி யம் தேவா ஷேவந்தே ஸ்ரத்தையாசக தம் பவந்தம் அகம் பதப்யாம் ஆக்ரமேயம் நகோத்தம சமஸ்வ ததகம் மேஸ்திய தயயா பாபசேதச துவன்மூர்த்தனி கிருதாவாசம் மாதவம் தர்சயஸ்வமே. புண்ணியங்கள் பல நிறைந்ததும் எல்லா தேவர்களாலும் வணங்கப்பட்டதுமான வேங்கட மலையே, என் பாதங்களை உங்கள் மீது வைத்து ஏறுகிறேன். அதனால் ஏற்படும் பாவங்களை கருணையோடு பொறுத்து கொள்ளுமாறு வேண்டுகிறேன். தங்களுடைய சிகரத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை காணவே நான் செல்கிறேன். அவரின் தரிசனம் எனக்கு கிடைக்க தாங்கள் அருளுமாறு வேண்டுகிறேன். இந்த ஸ்லோகத்தை திருப்பதி மலை ஏறும்போது சொல்லிக்கொண்டு ஏறினால் ஏழுமலையானின் தரிசனம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவரின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்.